இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் எண் 3. அன்பிற்குரியவர்களே, இந்த திருப்பாடலானது தாவீதினுடைய புகழ்பாவாகவும் தன்னுடைய சொந்த மகன் அப்சலோமிடமிருந்து அவர் தப்பி ஓடிய போது பாடிய ஒரு பாடலாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. 8 வசனங்களை கொண்ட இந்த திருப்பாடலை நம்முடைய சிந்தனைக்காக நான் 3 பகுதிகளாக பிரிக்க ஆசைப்படுகின்றேன். முதல் பகுதியானது 1 மற்றும் 2 வசனங்களை கொண்டிருக்கின்றது. இரண்டாவது பகுதியாக 3 முதல் 6 வசனங்களை பிரித்துக் கொள்ளலாம். மூன்றாவது பகுதியாக 7 மற்றும் 8வது வசனங்களை பிரித்துக் கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, முதல் பகுதியானது தாவீது அரசருடைய எதிரிகளையும் அதனால் அவருக்கு ஏற்படுகின்ற கலகத்தையும் குறித்து நமக்கு விளக்குகின்றது. இரண்டாவது பகுதியானது எவ்வாறு தாவீது ஆண்டவர் மீது தன்னுடைய நிலையான நம்பிக்கையை பதிக்கின்றார், அந்த நம்பிக்கையை எப்படிப்பட்ட வார்த்தைகளால் விவரிக்கின்றார் என்பதை குறித்து நமக்கு விளக்குகின்றது. மூன்றாவது பகுதியானது தாவீது ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்ற ஒரு மன்றாட்டாக அமைகின்றது. அன்பிற்குரியவர்களே, முதல் பகுதியில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆண்டவரே, என் எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், என்னை எதிர்த்து எழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர், கடவுள் அவனை விடுவிக்க மாட்டார் என்று என்னை குறித்து சொல்வோர் பலர். அன்பிற்குரியவர்களே, தாவீது அரசராக இருந்தபோது அவருக்கு எதிராக ஏராளமான எதிரிகள் இருந்தார்கள். அவர்கள் அனைவரையுமே ஆண்டவருடைய துணை கொண்டு தாவீது வெற்றி பெற்றார். ஆனால் தன்னுடைய சொந்த மகன் அப்சலோம் அவருக்கு எதிராக எதிரியாக மாறிய போது அவனை எதிர்த்து போரிட முடியாமல் அவனிடமிருந்து தப்பி ஓடுகின்றார். என் அன்பிற்குரியவர்களே, திருவிவிலியத்தை நாம் பார்க்கின்ற பொழுது எவ்வளவோ பேர் தங்களுடைய சொந்த மக்களால் நிராகரிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். உதாரணமாக பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு தன்னுடைய சொந்த சகோதரர்களால் கொலை முயற்சிக்கு உள்ளாகப்பட்டார். ஏன் எகிப்திற்கு கூட விற்கப்பட்டார். இரண்டாவதாக இறைவாக்கினர் எரேமியா தன்னுடைய சொந்த மக்களால் துன்புறுத்தப்பட்டார். ஏன் நம்முடைய இறைமகன் இயேசு கிறிஸ்து கூட தன்னுடைய சொந்த மக்களால் நிராகரிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு கல்வாரி மலையில் தன்னுடைய உயிரை சிந்தினார். என் அன்பிற்குரியவர்களே, இவர்கள் அனைவருக்குமே ஒரே ஒரு விஷயம் பக்கபலமாக இருக்கின்றது. அது என்னவென்றால், இன்றைய பல்லவி கூறுவது போல, ஆண்டவரே எனக்கு ஆதரவு. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரே அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார். ஆண்டவரே நமக்கு ஆதரவாக இருக்கின்றார். அவ்வாறு இருக்க நான் எதற்காக அஞ்ச வேண்டும்? ஆண்டவர் எனக்கு எதிராக இருக்க, ஆண்டவர் எனக்கு ஆதரவாக இருக்க நான் எதற்காக அஞ்சி கலங்க வேண்டும்? இரண்டாவது பகுதியானது இவ்வாறு கூறுகின்றது. ஆயினும் ஆண்டவரே நீரே என்னை காக்கும் கேடயம், நீரே என் மாட்சி, என்னை தலைநிமிர செய்பவரும் நீரே. நான் உரத்த குரலில் ஆண்டவரிடம் மன்றாடுகின்றேன், அவர் தமது திருமலையிலிருந்து எனக்கு பதிலளிப்பார். நான் படுத்துறங்கி விழித்தெழுவேன், ஏனெனில் ஆண்டவரே எனக்கு ஆதரவு. அன்பிற்குரியவர்களே, முதல் பகுதியிலே எவ்வாறு தாவீது தன்னுடைய எதிரிகளால் விளைகின்ற அச்சத்தையும் கலக்கத்தையும் குறித்து இறைவேண்டல் மேற்கொண்டாரோ அதை முற்றிலுமாக மாற்றும் படியாக இப்பொழுது தாவீது தன்னுடைய நம்பிக்கையை ஆண்டவர் பாதம் வைக்கின்றார். அதை மிக அழகான வார்த்தைகளால் விவரிக்கின்றார். ஆண்டவரே என்னை காக்கும் கேடயம் என்கின்றார். அன்பிற்குரியவர்களே, கேடயம் என்பது போர் வீரரை எதிரி படைகளினுடைய அந்த கடினமான ஆயுதங்களிலிருந்து பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கவசமாக இருக்கின்றது. எனவேதான் தாவீது ஆண்டவரை என்னுடைய கேடயம் என்கின்றார். அன்பிற்குரியவர்களே, மிக முக்கியமாக ஐந்தாவது வசனம் நமக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையை, மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஐந்தாவது வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம்: நான் படுத்துறங்கி விழித்தெழுவேன், ஏனெனில் ஆண்டவரே எனக்கு ஆதரவு. அன்பிற்குரியவர்களே, தாவீது கூறுகின்றார், நான் படுத்துறங்கி விழித்தெழுவேன். அவருடைய சூழ்நிலையை நாம் சற்றே சிந்திக்க வேண்டும். அவருடைய அரண்மனை, அவருடைய அரச பரிவாரங்கள், அவருடைய போர் வீரர்கள் அனைவருமே அவரை விட்டு அகன்று விட்டார்கள். மரணம் எப்போது வேண்டுமானாலும் அவரை கவ்விக்கொள்ளலாம். எதிரிகள் அவரை சூழ்ந்து விட்டார்கள். மிகப்பெரிய கலக்கம், மிகப்பெரிய துன்பம் அவரை ஆட்கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த நேரத்திலும் தாவீது கூறுவது, நான் படுத்துறங்கி விழித்தெழுவேன் என்கின்றார். அன்பிற்குரியவர்களே, பொதுவாகவே நம்முடைய வாழ்வில் கலக்கமும் துன்பமும் மனக்கவலையும் சோர்வும் நம்மை சூழ்கின்ற போது தூக்கம் என்பது நமக்கு அறவே இருக்காது. ஆனால் தாவீது ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை வைக்கின்றார். ஆண்டவர் எனக்கு ஆதரவாக இருக்கின்றார், நான் எதற்காக அஞ்ச வேண்டும், எதற்காக நான் கலக வேண்டும், என்னுடைய எதிரிகள் என்னை எதுவும் செய்ய முடியாது, ஆண்டவர் என்னுடைய பாதுகாப்பாக, ஆண்டவர் என்னுடைய கேடயமாக இருக்கின்றார். எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கையின் ஒரு வெளிப்பாடாக, நம்பிக்கையின் சாட்சியமாக இங்கே தாவீது அரசர் திகழ்கின்றார். மூன்றாவது பகுதியிலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம்: ஆண்டவரே எழுந்தருளும், என் கடவுளே என்னை மீட்டருளும், என் எதிரிகள் அனைவரையும் கன்னத்தில் அறையும், பொல்லாரின் பல்லை உடையும் என்கின்றார். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரே எழுந்தருளும் என்று தாவீது கூறுகின்ற பொழுது தன்னுடைய ஆழமான உறவை அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவரோடு தாம் கொண்டிருக்கின்ற அந்த உறவினுடைய அடையாளமாகத்தான் உரிமையோடு ஆண்டவரை அழைக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, மிக அழகான ஒரு இறை வசனத்தை, ஆழமான அழகான வசனங்களை நாம் தியானித்தோம். எனவே தாவீதோடு கூட நாமும் ஆண்டவர் பாதம் நம்முடைய மன்றாட்டை சமர்ப்பிப்போமா? மன்றாடுவோமாக.
எங்கள் அன்பான விண்ணக தந்தை இறைவா, இந்த புதிய நாளுக்காக, இந்த புதிய வேலைக்காக, இந்த திருப்பாடல் 3க்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் மேல் நீர் அளவு கடந்த அன்பு கொண்டு எங்களை உமது கண்ணின் மணி போல பாதுகாத்து வருகின்றீர். எங்களுடைய வாழ்வில் எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு துயரங்கள் எங்களை சூழ்ந்தாலும் நீரே எங்களுடைய ஆதரவாக, நீரே எங்களுடைய கேடயமாக எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வருகின்றீர். நீரே எங்களுடைய ஆதரவாக இருக்கின்றீர் என்கின்ற அந்த நம்பிக்கையினால் உந்தப்பட்டு எங்களுடைய நம்பிக்கையை உங்கள் மீது வைத்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள எங்களுக்கு உமது அருளை அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமீன்.